Madras Christian College Higher Secondary School என்ற இந்த வரலாற்று சிறப்புமிக்க பள்ளியில் இந்த நைன்டீன் செவன்ட்டி ஃபோர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு படித்த மாணவருடைய பொன்விழா ஆண்டு அலுமினை மீட்டிங் நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்திருப்பதில் நான் உங்களுக்கு நான் மிகுந்த மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கலந்து கொள்வதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். நம்முடைய மாண்பு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் மூலம்தான் இங்கே அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் பேசும்போது சொன்னார். ஒரு ஆறு மாதங்களுக்கு முன்பு முதலமைச்சரோடு நான் இருக்கும்பொழுது அப்பொழுதே அவர் என்கிட்ட தேதி கேட்டார், அலுமினை மீட்டிங் நடத்தணும் நம்ம ஸ்கூலில் அப்படின்னு. முதலமைச்சர் சொன்னார், நீங்கள் இவரை வச்சு நடத்திக்கோங்க அப்படின்னு என்னை கை கழுவி விட்டு போயிட்டார். அதன் பிறகு நான் மறந்துட்டேன். அப்புறம் அவருக்கு கரெக்டாக தெரிஞ்சிருச்சு யாரை பிடிச்சா வேலை நடக்கும் அப்படின்னு. ஒரு நாள் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரோடு வந்து இந்த அலுமினை அசோசியேஷன் பிரஸ் பிரசிடண்டாக இருக்கக்கூடிய அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் அந்த நிகழ்ச்சி நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார். அப்பொழுதும் நான் சொன்னேன், கரெக்டாக நம்ம மழை சீசனில் வைக்கிறீங்க, டிசம்பர் முதல் வாரம் ரெண்டாவது வாரம்லாம் சென்னையில் மழை இருக்கும், வெளியூரில் மழை இருக்கும், அதனால் நான் சென்னையில் இருந்தால் கண்டிப்பாக வரேன் அப்படின்னு சொன்னேன். உங்களுக்கு இயற்கை இன்றைக்கி உதவி இருக்குது. ஏன்னா போன வாரமும் மழை, அடுத்த வாரம் மழை இருக்குன்னு இருக்காங்க. நானும் நே நேற்று நள்ளிரவு தான் சென்னையில் சென்னைக்கே வந்து சேர்ந்தேன். தேதி கொடுத்துட்டேன். ஆனால் நான் ரெண்டு நாள் வேலூர் ராணிப்பேட்டையில் அரசு நிகழ்ச்சி கழக நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு நேற்று நள்ளிரவு தான் வந்தேன். உங்கள் நேரம் இன்றைக்கி மழை பெய்யாமல் இருந்திருக்கு. அதனால் நீங்கள் இயற்கைக்கு முதல்ல எனக்கு நன்றி சொல்ல முன்னாடி இயற்கைக்கு முதல்ல நன்றி சொல்லியிருக்கணும். ஏன்னா போன வருஷமும் இந்த நிகழ்ச்சி நடத்தலை, மழையினால் நடத்தலை அப்படின்னு சொன்னாங்க. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடியே இந்த பள்ளியில் படித்த மாணவரோட அலுமினை மீட்டிங்க்கு என்னை கூப்பிட்ருக்கீங்க. அங்கே வந்து நான் என்ன பேச போகிறேன், நான் என்ன வாழ்த்த போகிறேன் அப்படின்னு நான் வந்தேன். ஆனால் அண்ணன் ஸ்ரீதர் வாண்டையார் அவர்கள் மீது வச்சிருக்கக்கூடிய என் மீதும் தலைவர் மீதும் வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பு கட்டுப்பட்டு நான் வந்திருக்கின்றேன். அண்ணன் வாண்டையார் அவர்களை முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய குடும்பத்தில் ஒருவருத்தர் ஒருவர்னு எப்பவுமே சொல்லுவார். குடும்பத்தில் மட்டும் ஒருத்தர் இல்லை, எங்கள் கூட்டணியிலும் அவர் ஒருத்தர். அதனால் அவர் சொல்ல சொல்ல தட்ட முடியாது. அதனால் கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறேன்னு சொல்லி இன்றைக்கி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கின்ற அந்த வாய்ப்பை பெற்றிருக்கிறேன். பொதுவாக பசங்க படிக்கிற ஸ்கூலுக்கு தான் பேரண்ட்ஸ் போவாங்க, பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் மீட்டிங் கூப்பிடுவாங்க, ஏதாவது கம்ப்ளைண்ட் இருந்தால் கூப்பிடுவாங்க. ஆனால் எனக்கு இங்கே பாருங்க, எங்கள் அப்பா படித்த ஸ்கூலுக்கு என்ன கூப்பிட்ருக்கீங்க, ஆனால் க கம்ப்ளைண்ட் எதுவும் சொல்லலை, கோரிக்கை வச்சுருக்கீங்க. கண்டிப்பாக அந்த கோரிக்கைகளை நிச்சயமாக இந்த பள்ளி பள்ளிக்கு நாங்கள் நிறைவேற்றி தருவோம். பள்ளி கல்வித்துறை அமைச்சரும் இருக்கிறாரு, உங்கள் தமிழ்நாட்டோட சிஎம்ஏ உங்கள் ஸ்டூடெண்ட் தான். கண்டிப்பாக இந்த பள்ளிக்கு என்ன தேவையோ அதை செய்து கொடுப்பார். என்னுடைய அப்பா படித்த இந்த மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் பள்ளிக்கு வர்றதில் நான் மிகுந்த பெருமை அடைகின்றேன். இது சாதாரண பள்ளி இல்லை, நீங்கள் சொன்ன மாதிரி தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரை உருவாக்கின பள்ளி இந்த பள்ளி.
இந்த பள்ளியினுடைய முன்னாள் மாணவரான மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டுடைய இந்நாள் மாணவருடைய கல்வியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொல்லலாம். என்னுடைய ரத்த உறவுகள், என்னுடைய குடும்பத்தில் நிறைய பேர் இங்கே படிச்சிருக்கிறாங்க. என்னுடைய பெரிய பாக்களும் இங்கே தான் படிச்சிருக்கிறாங்க. என்னுடைய ரத்த ரத்த உறவுகள் மட்டும் இல்லை, கொள்கை உறவுகளும் இந்த பள்ளியில் தான் படிச்சிருக்கிறாங்க. கழகத்தில் நம்ம வந்தானே பார்த்தா ஸ்கூல் ஃபங்க்ஷன் மாதிரி தெரியல, அசம்பிளி செக்ரட்டேரியட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருந்துச்சு. எல்லா எம்எல்ஏஸும் இருக்கிறாங்க, எல்லா எம்பிஸும் வந்திருக்கிறாங்க. அந்த அளவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இங்கே மேடையில் உட்காந்துருக்கிறாங்க. நானும் இங்கே படிச்சிருக்க வேண்டியதுதான், ஜஸ்ட் மிஸ் ஆயிடுச்சு. பக்கத்தில் எக்மோரில் இருக்கக்கூடிய டான் பாஸ்கோ பள்ளியில் படித்தேன். திராவிட இயக்க தலைவர்கள் மட்டுமல்ல, காங்கிரஸ் பொது உடைமை இயக்க தலைவர்களும் இங்கே படிச்சிருக்கிறாங்க. இந்தியாவில் மட்டுமல்ல, உலகம் முழுவதும் பல பகுதிகளில் கல்வி, அரசியல், தொழில்துறையில் சாதித்த பலர் இந்த பள்ளியுடைய முன்னாள் மாணவர்கள். அண்ணன் ஸ்ரீதர்வாணி அவர்கள் பெருமையாக சொன்னார்கள், யார் யாரெல்லாம் படித்து இப்போ எங்கெங்கெல்லாம் பெரும் சாதனையாளராக பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள், விளையாட்டு வீரர்களாக உருவாகியிருக்காங்க அப்படின்னு சொன்னார். நம்முடைய முதலமைச்சருடைய எத்தனையோ உரைகளை நான் பார்த்திருக்கிறேன், ரசிச்சிருக்கிறேன். ஆனால் கடந்த ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு இந்த பள்ளியில் நடந்த முன்னாள் மாணவர்கள் சந்திப்பின் பொழுது நம்முடைய முதலமைச்சர் பேசிய உரை இன்னும் என் மனசிலிருந்து விலகவே இல்லை. அந்த அளவுக்கு தன்னுடைய பள்ளி காலத்தை, அந்த பசுமையான அனுபவங்களை நினைவு கூர்ந்து மிகவும் அழகாக பேசியிருந்தாங்க. அந்த ஸ்கூல் நிகழ்ச்சியில தான் நம்ம முதலமைச்சர் அவர்கள் நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் அப்படின்ற ஒரு திட்டத்தை அறிவிச்சாங்க. அதன் மூலம் முன்னாள் மாணவர்கள் படித்த அரசு பள்ளிகளை மேம்படுத்த நிதி பங்களிப்பு செய்யலாம்னு இந்த பள்ளியிலிருந்தான் அந்த அறிவிப்பு வெளியானது. இந்த இப்போ அந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன் மூலமாக இன்னைக்கு நூற்றுக்கணக்கான அரசு பள்ளிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கு. இன்னும் சொல்லணும்னா, எங்களுடைய விளையாட்டுத்துறையின் சார்பாக நாங்கள் ஒரு ஃபவுண்டேஷன் ஆரம்பித்தோம், சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் அப்படின்னு. அதற்கு ஒரு முன்னுதாரணமாக அமைஞ்சது தான் அந்த நம்ம ஸ்கூல் ஃபவுண்டேஷன். இந்த பள்ளி இன்னும் ஒரு பத்து ஆண்டுகளில் இருநூறாவது ஆண்டு விழாவை கொண்டாட இருக்கு. அது மட்டும் இந்த பள்ளியுடைய சிறப்பு இல்லை. ஏறக்குறைய இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பே சென்னையில் இருக்கிற மாணவர்கள் படிக்க ஒரு பள்ளிக்கூடத்தை கட்டணும்னு நினைச்சிருக்காங்க அப்படின்னா அந்த எண்ணத்தை நம்ம நினைச்சு பார்க்க வேண்டும். இன்றைக்கு தமிழ்நாடு சமூக நீதி மண்ணாக இருக்குன்னா அதுக்கு நீதி கட்சி, திராவிட இயக்கம் அரசியல் களத்தில் செஞ்ச பங்களிப்பு எவ்வளவு முக்கியமோ அதே அளவு மெட்ராஸ் கிறிஸ்டியன் காலேஜ் மேல்நிலைப் பள்ளி மாதிரியான கல்வி நிறுவனங்கள் கல்வி தளத்தில் செஞ்ச பங்களிப்பு மிக மிக முக்கியமானது, தவிர்க்க முடியாது. அதாவது ஒரு காலத்தில் படித்தாலே தீட்டுன்னு சொன்ன காலத்தில் நீ படிக்காட்டி தான் தீட்டுன்னு சொல்லி பள்ளி கல்லூரிகளை திறந்துவிட்ட கிறிஸ்தவ தொண்டு நிறுவனங்களுடைய பங்களிப்பு என்றைக்கும் போற்றுதலுக்குரியது. ஆனால் இன்னைக்கு என்ன நிலைமை? நம்முடைய வீட்டு பள்ளி பள்ளிகள் பிள்ளைகள் படிக்கக்கூடாது, குலத்தொழிலை செய்யணும் அப்படின்னு ஒரு குரூப்பு டெல்லியில் சொல்லிட்டு இருக்கு. உங்களுக்கு நான் யார் சொல்றேன்னு தெரியும். இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னவங்க இன்னைக்கும் அதை மீண்டும் சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறாங்க. பிற்படுத்தப்பட்ட, மிகவும் பிற்படுத்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட பிள்ளைகள் படித்து வெளியில் வர்றதை அவங்களால தாங்கிக்க முடியல.
கல்வி ஒன்றே அழியாத செல்வம், யாராலும் திருட முடியாத சொத்துன்னு சொல்லி நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பல்வேறு திட்டங்களை, எண்ணற்ற திட்டங்களை மாணவ செல்வங்களுக்காக வழங்கிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் ஒரு மாணவருக்கு கூட கல்வி போய் சேரல அப்படிங்கிற நிலை இருக்கக்கூடாதுன்னு எவ்வளோ திட்டங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மிகுந்த சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல் திட்டம், இல்லம் தேடி கல்வி திட்டம், முதல் நான் முதல்வன் திட்டம், உயர்வுக்கு படி, இப்படி சொல்லிட்டே போகலாம் பல திட்டங்கள். இதெல்லாம் நம்மளுடைய பிள்ளைகள் பள்ளிக்கூடத்துக்கு வரணும். பள்ளிக்கூடத்துக்கு வந்தால் மட்டும் பட பத்தாது, பள்ளிக்கூட படிப்பு முடிச்சுட்டு காலேஜுக்கு போகணும், உயர்கல்வி படிக்கணும் அப்படிங்கிறதுக்காக கொண்டு வரப்பட்ட திட்டங்கள். அதனால தான் இப்போ டெல்லியில் உட்காந்துக்கிட்டு மாணவர்களை எப்படி பள்ளிக்கூடத்திலிருந்து வெளியேற்றலான்னு அவங்க திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. விஸ்வகர்மா திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த திட்டம் என்னன்னா, திருப்பி குலக்கல்வி, அப்பா என்ன வேலை பார்த்தாரோ தாத்தா என்ன வேலை பார்த்தாரோ அதே வேலையை பாரு அப்படின்னு ஒரு விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. நம்முடைய மாணவர்களை கல்வியிலிருந்து வெளியேற்றத்துக்காக தான் இந்த இந்த திட்டத்துடைய ஒரே நோக்கம். நம்முடைய முதலமைச்சர் தெளிவாக சொல்லியிருக்காங்க, எந்த காலத்திலையும் நாங்கள் தமிழ்நாட்டில் இந்த விஸ்வகர்மா திட்டத்தை நாங்கள் துவங்க மாட்டோம், எங்களுடைய குழந்தைகளுக்கு பள்ளி கல்வியை நிச்சயம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. கல்விங்கிறது அழியாத செல்வம், எல்லார்ட்டையும் போய் சேர்ற நம்முடைய திராவிட மாடல் அரசும் நம்முடைய முதலமைச்சரும் எந்த எல்லைக்கும் போய் உங்களுக்காக மாணவர்களுக்காக உழைக்க தயாராக இருக்கிறாங்க. நம்முடைய அரசின் இந்த முயற்சிகளுக்கு உங்களை போன்ற நல்ல உள்ளங்கள் ஒவ்வொரு ஒத்துழைப்பும் நிச்சயம் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இவ்வளோ இந்த மேடையில் நிறைய மாணவர்கள் கௌரவப்படுத்தப்பட்டிருக்காங்க, விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கத்தொகை அளிச்சிருக்கிறீங்க, நிறைய டொனேஷன்லாம் கொடுத்துருக்கீங்க. அவங்க அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை நான் இங்கே கூறிக்கொள்கின்றேன். இன்றைக்கு இங்கே டாக்டர்களாக, இன்ஜினியர்ஸாக, பொறியாளர்களாக, ஆசிரியர்களாக படிப்பு படிப்பால் முன்னேறி இருக்க நீங்கள் அத்தனை பேரும் நீங்கள் கற்ற கல்வி அடுத்த தலைமுறைக்கு பயன்பெறுகிற வகையில் இருக்கணும்னு செயல்படணும்னு நான் உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். எனவே முன்னாள் மாணவர்களாகிய நீங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒன்று கூடி இருக்கிற நீங்கள் ஏழை எளிய குழந்தைகளுடைய கல்விக்கு, உயர்கல்விக்கு உங்களால் உதவிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும் என்று அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கின்றேன். இங்கே நான் ஸ்ரீதர் பாண்டியார் அவர்கள் பேசும்போது சொன்னார், அவர் உட்கார்ந்து சாப்பிட்ட அந்த ஹால் மில்லர் ஹாலா, அதற்கு நான் நான் உட்காந்து சாப்பிட்ட ஹாலில் ஏசி இருந்தால் எப்படி இருக்கும்னு நினச்சி பார்த்து போட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னார். அவர் படித்த கிளாஸ் ரூமுக்கும் அவர் ஏசி போட்டு கொடுத்துடணும். அந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் என்னை கூப்பிடணும். இப்படி பல பேர் இந்த ப பள்ளிக்கு பல நன்மைகளை நலத்திட்டங்களை செஞ்சுட்டு இருக்கிறீங்க. மேலும் மேலும் இந்த பள்ளி நல்லா வளரும்னு நான் கேட்டுக்கொண்டு உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய கிறிஸ்துமஸ் தின வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.